அழுகாம எப்படி சத்யா இருக்க முடியும்? விடு, யார் வந்தா என்ன வரலன்னா என்ன, எல்லாம் நல்லதே நடக்கும். விடு, இதை பற்றிலாம் கவலைப்படாதடி. இந்த மாதிரி நேரத்தில் அழலாம் கூடாது அஞ்சு. நாங்கள் இருக்கோம்ல. அதான் மாமா சொல்கிற மாதிரி மாமா உனக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப்பாக இருக்காங்க, பாசமாக இருக்காங்க. அவங்க ஒரு ஆளுக்காகவே இது பண்ணலாம். விடு, அழாத.
அஞ்சு, இங்க பாருமா, இப்படி நீ அழுதுட்டே இருந்தேன்னு வை, எனக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரியா? அப்பா கவலைப்படணுமா என்ன? நீ அழுகாம இருக்கியா?
ஓகேப்பா, உங்களுக்காக நான் அழுக மாட்டேன். எனக்காக நீங்கள் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து எவ்வளோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா. இந்த அளவுக்கு நீங்கள் எனக்கு பார்த்து பார்த்து பண்ணும்போது நான் எதுக்குப்பா தேவையில்லாமல் யாரோ ஒருத்தருக்காக அழணும்? நான் அழுக மாட்டேன்ப்பா, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? ஏட்டி அழாத என்ன. ஏங்க போங்க, அங்கே வாரவியலை கவனிக்கணும். நம்ம வாட்டுக்கு இங்கனே நின்றுட்டு இருந்தா வாரவியை திட்டுவாங்க.
ஏம்மா அஞ்சு, இந்த தான் சோனி சத்யாலாம் இருக்காங்க, நீ இரு என்ன, நான் போய் கவனிக்கிறேன் எல்லாத்தையும்.
ஆ ஓகேப்பா, நீங்கள் போங்க. என்னங்க போயிட்டு நாத்தனார் பக்கத்தில் உட்காராம இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? அங்கே வளையல் போட ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் இங்கே நிற்கிறீங்க. உங்களை உட்கார வச்சு தானேங்க வளையல் போடணும். கூப்பிடலையா? அப்புறம் உங்கள் தம்பியையும் காணோம், ரெண்டு பேரையும் காணோம். அங்கே என்னடான்னா போட்டுட்டு இருக்காளுங்க. என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நமக்கு என்னத்துக்கு வம்பு, நம்ம வாட்டுக்கு வந்தோமா வேடிக்கை பார்த்தோமா போனோமான்னு இருப்போம். ஏங்க யார் கூட பேச மாட்டீங்களா? எல்லாரும் அந்த சைடு உக்காந்துருக்குறோம், வந்து உட்கார மாட்டேங்கிறீங்க. வந்த இடத்துல நின்ன இடத்துல ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? சாப்பிட்டீங்களா? இல்லை, இன்னும் இல்லை. ஏங்க சாப்பிட வேண்டியதானே? சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்களே. போட ஆரம்பிச்சா நீங்கள் போய் சாப்பிடுங்க. ஏங்க நீங்கள் வந்தவங்களை கவனிக்கணும் இல்லையா? அம்மா ஸ்டேஜுக்கு போய் வளையல் கூட போட போக மாட்டேங்கிறீங்க ஏன்? அஞ்சுக்கும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? தெரிஞ்சுக்கலாமா? இங்கே பாருங்க, நான் எனக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகேவா? உங்கள் வேலை என்னமோ அதை போய் பாருங்க. என்கிட்ட எதுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கியா? கேட்டேன். ஏன்னா இவளுகெல்லாம் சரியான ஆளுங்கங்க. என் மாமியாக்காரி இருக்காளே, அப்பப்பப்பப்பா பொல்லாது. மகக்காரி அதுக்கு மேலே இந்த சின்ன மருமக ஒருத்தி இருக்காளே, அதான் என் குழந்த பொண்டாட்டி, அவ அதுக்கும் மேலங்க. எல்லாரும் பொல்லாதவளுக. இவளுகளெல்லாம் என்னத்தை சொல்றதுனே தெரியலங்க. இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்றீங்க? அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சுக்குவீங்கல்ல, அதுக்குத்தேன். ஆமா, அந்த அஞ்சு இருக்காளே, அவ எப்படி உங்ககிட்ட நல்லா சண்டை போடுவாளா? ஆ, அவ எதுக்கு என் கூட சண்டை போட போறா? இல்ல, எனக்கு தெரியுது ஏதோ உங்களுக்குள்ள பிரச்சனை நடந்திருக்கு, அதனால வேண்டிதான் நீங்க ஸ்டேஜுக்கு கூட வராம இங்கனே நிக்கிறீங்க. எனக்கு எல்லாம் புரியுது, ஆனா என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்க. இங்க பாருங்க, மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு விருப்பம் இல்லை நான் ஸ்டேஜுக்கு போகணுன்னு, அதனால நான் போகலை, சரிங்களா?
அதான் ஏன் ஏன் ஏன்னா எதுக்கு உங்ககிட்ட நான் சொல்லணும்? ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி சொல்லுங்க. உங்களுக்கும் எனக்கும் முன்விரோதம் இருந்துச்சு தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். முன்விரோதம் ரொம்பவே இருந்துச்சு. சண்டைகள் வந்திருக்கு, பிரச்சனைகள் வந்திருக்கு, நம்ம ரெண்டு பேருக்கும் இப்படியெல்லாம் நடந்திருக்குதான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அப்படியெல்லாம் நடக்க வச்சு நான் நடக்கிற பட்சத்தில் இப்போ வந்து நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அந்த நேரத்தில் உங்ககிட்ட சண்டை போட்டேன். இப்போ எனக்கு அவளுக்கு செட் ஆகாதுங்க. எனக்கு அவளுக்கு செட் ஆகுதோ இல்லையோ, என் மாமியாக்காரி, என் குழந்தை பொண்டாட்டி, அவளுக்கு எனக்கு செட் ஆகாது, பிடிக்கல. அதனால தான் நானே ஸ்டேஜ் பக்கம் போகல. சரி சரி, ஏங்க சொல்லலாம்ல, நான் தான் ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி சொல்லுங்கன்னு சொல்லிட்டேனே. ஏங்க நீங்கள் சொந்தக்காரவங்களை போயிட்டு நான் ஃப்ரெண்டாக எப்படிங்க நினைக்கிறது? ஆ சரி பரவாயில்ல, சொல்லலைன்னா சரி, உங்கள் விருப்பம், சொல்கிறதும் சொல்லாததும். நான் எதுக்கு சும்மா துருவி துருவி சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்கணும்? ஏமா அந்த வளையல் வந்து போட்டுவிடக்கூடாதா? உன் தம்பி பொண்டாட்டி தானே, அவளுக்கு இருக்கிற ஒரே ஒரு நாத்தனார் நீ தானே, ஏன் அப்படி ஓரமாகவே வந்து நிற்கிற? அந்த வளையலைய போட்டு விடுமா. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ ஆளுங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் போட்டால் பார்த்தாதான். இருந்தாலும் முறைன்னு ஒன்று இருக்குல்ல, நீ போடணும்ல. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, முறை முறை பார்த்துலாம் ஒன்றும் போடணும்னு அவசியம் இல்லைங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க, நீங்கள் போய் போடுங்க, பரவாயில்ல. என்னடி ஷீலா, நீயும் யாரோ ஒருத்தவங்க மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு நின்றுட்டு இருக்க, ஏன் ஸ்டேஜில் வரக்கூடாதா? அந்த பிள்ளைக்கு வந்து வளையல் போடக்கூடாதா? உன்னை கூப்பிட்டாதான் வருவியா? ஆ, கூப்பிட்டாதான் வர முடியும். யார் என்ன கூப்பிட்டீங்க? யாராவது கூப்பிட்டீங்களா என்ன? ஒருத்தர் கூட என்னை கூப்பிட கிடையாது. அப்புறம் எப்படி நான் வருவேன்? கூப்பிட்டாதான் வர முடியும். ஓஹோ, அப்போ கூப்பிட்டாதான் வருவேன். ஆ? ஆமாம், கூப்பிட்டாதான் வருவேன். ஏம்மா போய் சாப்பிடலாம்ல? அம்மா உன் தம்பிக்கு ஃபோன் போட்டியா? அந்த பையனை இன்னும் காணும். நாங்களும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறோம், போக மாட்டேங்குது. தான் வளகாப்பே முடிஞ்சிருச்சே, அப்புறம் என்ன தெரியல. நானும் ஃபோன் பண்ணி பார்த்தேன், எடுக்கலை.
சுபா, மாமா எங்க? பஸ் ஸ்டாண்ட் ஒரு இடம் பாக்கி இல்லை சுபா. நான் தேடுனது அவ்வளோ இடத்துலையும் தேடுறேன். இங்க என்னாச்சு? வளகா போய் முடிஞ்சிருச்சா? ஏன் சுபா அப்படி பண்ணிட்டு இருந்தா? என்ன சீக்கிரம் வர சொல்லிட்டு தானே மாமா இருந்தாங்க. 10 நிமிஷம்ல வர சொன்னாங்க, 20 நிமிஷம் ஆயிடுச்சு. சுபா போய் எதுவும் சொன்னியா? சொல்லு. நானும் ஃபுல்லாக தேடிட்டேன், எங்கேயுமே காணும். அங்கே பார்த்தா டவர் கூட கிடைக்கல, யாருக்காவது கால் பண்ணி பேசலாம் அப்படின்னா. எனக்கு அவ்வளோ பேர் ரீச் பண்ணியிருக்காங்க, எனக்கும் வரல. ஏன் சுபா அப்படி பண்ண?
கடைசியில இங்க வளகாப்பே முடிஞ்சிட்டு. அஞ்சு என்ன என்ன நினைச்சிருப்பா? கடவுளே, உன்னால சொல்லு சுபா, உண்மையா மாமா வந்தாரா இல்ல என்கிட்ட நீ பொய் சொன்னி?
அண்ணே, அவர் வந்தாராம், அப்புறம் முக்கியமான வேலை வந்துருச்சுன்னு போயிட்டாராம். உனக்கு நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், நீ உனக்கு ஃபோன் டவர் கிடைக்கல அப்படின்னோடனே உனக்கு ஃபோன் ரீச் ஆகலை. நான் என்ன பண்ணுவேன்? நானும் பல தடவை கால் பண்ணேன், அது ஃபோன் வரலை. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? அசால்ட்டா பதில் சொல்லிட்டு இருக்கா. உனக்கு வேணா சாதாரண விஷயமா இருக்கலாம். அப்போ மாமா உண்மையாவே வரல தானே சுபா? பொய் சொல்லியிருக்க தானே என்கிட்ட?
ஆச்சே, நான் எதுக்கு நீ உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? உண்மையா தானே வந்தாரு. ஆமா.
தயவு செஞ்சு ஏமாத்தணும்னு நினைக்காத சுபா.
நான் எதுக்குன்னு ஏமாத்த போறேன்? நிஜமா தான் சொல்றேன். பரவாயில்லப்பா சரவணா, அழகாப்பு முடிச்சாச்சு.
ஐயோ, அஞ்சு பார்க்கும்போதே பாவமா இருக்கு.
இருனே, என்ன பாவமா இருக்கு கோவமா இருக்குன்னு உன் வேலையை போய் பாரு பூ. அஞ்சு, அங்க பாரு, உன் ஹஸ்பண்ட் வந்துட்டாரு. அவங்க தங்கச்சிட்ட ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காரு. இப்போ அங்கே தான் நின்னேன், அதான் வந்து உடனே உன்கிட்ட சொல்லலான்னு வந்தேன். வாய்ஸ் கேக்குதுடி சோனி. விடுடி, அவங்களுக்கு ஏதோ சுச்சுவேஷன் சரியில்லை போல. அங்கே ஏதோ டவர் ப்ராப்ளமா பஸ் ஸ்டாண்டில். அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு நீயும் பொய் சொல்றியா சோனி? நீயும் என்னை ஏமாத்துறியா சோனி? அவங்க தான் என்னை ஏமாத்துறாங்க அப்படின்னா நீயும் மாடி. விடுடி, ஏதோ ப்ராப்ளம். வேணாண்டி, என்ன வேலை இங்கே போயிட்டு இருக்கு? இது எவ்வளோ ஒரு முக்கியமான இது. வாரவங்க எல்லாரும் எங்க உன் நாத்தனார் ஏன் அங்கே உன் பக்கத்தில் உட்காரல, அங்கேயே நிற்கிறாங்க, உன் ஹஸ்பண்ட் எங்க, நீ மட்டும் தனியாக உக்காந்துருக்க அப்படின்னு வாரவங்க எல்லாரும் போடுறவங்க எல்லாரும் என்கிட்ட கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. யாருக்குமே என்னால் பதில் சொல்லவே முடியல. அப்படி இருக்க பட்சத்தில் இவங்கெல்லாம் வந்தால் என்ன, வராட்டி என்ன? என்கிட்ட நீ ஏன் காமிக்கிற? காமிக்காத. அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா ஒன்று, அவங்களோட குழந்தை இல்லைல்ல, அதனால தாண்டி இப்படியெல்லாம் பார்க்குறாங்களே காரணம். விடுடி, ஏன்டி இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க? விடு, என்ன பண்ணுறது, சூழ்நிலை அப்படி இருக்குல்ல. போடி சோனி, என்ன சூழ்நிலை இருக்கு? அவங்க நினச்சிருந்தா நான் போட்டுட்டு போய் கூட்டிட்டு வரேன் சுபான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு தங்கச்சி தான் முக்கியம். எந்த விதத்துலேயும் அவங்க தங்கச்சியை விட்டு கொடுக்க கூடாதுன்னு அடிக்கடி சொல்லுவார் தெரியுமா? உனக்கு தெரியாதுடி சோனி, அவங்க தங்கச்சி மனசை மட்டும் கஷ்டப்படுத்தக்கூடாது கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னே சொல்லுவார் தெரியுமா? சரி விடு, சண்டை எதுவும் போடாத. நான் ஏன் சண்டை போட போறேன் சொல்லு. சரி, மாமா ஏதோ சத்தம் போட்டுட்டு இருக்காரு, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன். சத்யா, இந்த வலையில புடி. ஆ குறி.
மாமா கோச்சுக்காதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா. இந்த சுபானால தான் எல்லாமே மாமா. சுபா பொய் சொல்லி தான் இந்த அளவுக்கு நான் மாறி. நான் என்ன நினைச்சேன்னா மச்சானை கூட்டிட்டு வந்துடலாம், 5 மினிட்ஸ் தானே பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு வர, கூட்டிட்டு வந்துடலாம், அவரும் வளகாப்ப பார்த்த மாதிரி இருக்கும்னு நான் நினச்சிட்டேன் மாமா. ஆனால் பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக தேடினேன், சத்தியமாக மாமா கிடைக்கவே இல்லை மாமா. யாரோ எனக்கு கால் பண்ணி பார்த்துருக்கீங்க, எனக்கு மெசேஜ் வருது, திருப்பி நான் அகைன் கால் பண்ணுவோம் அப்படின்னா எனக்கு கால் ரீச் ஆகலை. தேடி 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 அலைஞ்சிட்டு இங்கேருந்து அங்கே போயிட்டு அவரை விட்டுட்டு வந்துட்டோமோன்னு சொல்லுமோ சுபா அப்படின்னு நான் தேடி தேடி அலைஞ்சிட்டு லேட் ஆகிட்டு மாமா. நான் ஒரு 5 மினிட்ஸில் எப்படி நான் வந்துடலாம் அப்படின்னு நினச்சேன் மாமா, முடியல. சாரி மாமா. அதுக்குள்ளே ஏன் போட்டீங்க? நான் வந்திருப்பேன்ல. ஆமாப்பா, நீ எப்படா வருவ, என் பொண்ணுக்கு போடலான்னு உட்கார வச்சு பார்த்துட்டு இருக்கேன்னு பாத்தியா? இங்க பாரு, உன் தங்கச்சி இருக்கே, சரி நீ தான் போயிட்ட, ஏதோ வர முடியல, சரி மாட்டிட்ட, சரி ஓகே. உன் தங்கச்சி இருக்குல்லப்பா, பக்கத்துல வந்து உட்காரக்கூடாதா? ஆள் ஆளுக்கு வா வான்னு கூப்பிடுறாங்க, ஆனா உன் தங்கச்சி வர முடியவே முடியாதுன்னு சொல்லி இருக்கு. என்ன அர்த்தம்? அதுக்கு முதல்ல நீ எனக்கு பதில் சொல்லு. ஏன் இப்படி உன் தங்கச்சி நடந்துக்குது? சுபா, அவங்க சொல்றது உண்மையா?
ஆமாண்ணே, எனக்கு போக இஷ்டம் இல்லை. உன்னையே காணோம், நான் மட்டும் ஏன் போகணும்? அதனால தான் நான் போகல.
பாரு தம்பி, ஏதோ உன் தங்கச்சி உனக்கு சொல்லி கொடுத்து நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. இது எல்லாமே உன்னோட பிளான் கிடையாதுப்பா, உன் தங்கச்சியோட பிளானு, அதுவும் நல்லா தெரியுது. சரி சரி, உன் தங்கச்சி சொல்றதையே நீ கேட்டுட்டு நடந்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பொண்ணை நான் என்ன வளகாப்பு நடத்தாமையா விட்டுட்டேன், நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அதுதான் சொல்றது கேட்காம அழுதுட்டே கிடக்கு. அழுதா அழுதட்டும், நான் என்ன செய்ய, ஏதோ என்னால முடிஞ்சதை பண்ணியாச்சுப்பா.
பாவம் தெரியுமா அண்ணா, அஞ்சு ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க அவளை. எந்த நேரத்துல ஹாப்பியா வச்சுக்கணுமோ அந்த நேரத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க அண்ணா. இப்படிலாம் நடந்துக்காதீங்க, ஓகேவா? அவ ஃபீல் பண்ணிட்டே இருக்கா. எப்படி தெரியுமா அலறா? யாரு கஷ்டப்படுத்தினது? என்னத்த கஷ்டப்படுத்தினா அவ அழுகுறா பத்தே. அவ நல்லா ஈன்னு தான் பல்ல காமிச்சிட்டு அங்க உட்காந்துருக்கா வாரவிய போறவியல்ட்டெல்லாம். அப்போ வாரவங்க போறவங்கள்ட்ட அவ அழுதுட்டு இருக்கணுங்கிறீங்களா? யார்கிட்டயும் அவளோட ஃபீலிங்கை காட்டக்கூடாதுங்கிறதுக்காக அவ வாரவங்க போறவங்கள்ட்ட சிரிச்சு பேசிட்டு இருக்கா. அது உங்களுக்கு பொறுக்கல, அப்படித்தானே? அண்ணா, என்ன கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்ல டிராப் பண்ணிடு, நான் கிளம்பணும்.
லூஸ் மாதிரி பண்ணாத சுபா. சாப்பிட்டியா என்ன?
இல்ல, எனக்கு சாப்பிட இன்ட்ரெஸ்ட் கிடையாது. விட முடியுமா முடியாதா?
விடுறேன் நானே, இல்லைன்னு சொல்லல. வெயிட் பண்ண, எனக்கு வேலை இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, அவங்கள கொஞ்சம் கவனிக்கணும். நான் அஞ்சுவை போயிட்டு நான் சமாதானப்படுத்தணும்.
என்னை கொண்டு வந்து விட முடியுமா முடியாதா உன்னால? அப்புறம் வந்து நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
ஆமாப்பா, கூட்டிட்டு போ. உன் தங்கச்சி போட்ட பிளானு சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. உன்னைய அமுச்சு விடணும்னு அமுச்சு விட்டுருச்சு. அதுவும் சாப்பிடக்கூடாது, எங்கிட்டும் உட்காரக்கூடாது, நகரக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்கு. நடத்தட்டும் நடத்தட்டும், நல்லா நடத்தட்டும்ப்பா. அது நினைச்சபடியே நடந்துருச்சா?
சந்தோஷமா இருக்கட்டும். நீயும் அது சொல்றதுக்கெல்லாம் மண்டையாட்டிட்டே இரு தம்பி. என் பிள்ளை தான் பாவம் புலம்பி தவிக்குது. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. என் நேரம் எல்லாம் எங்கெங்கேயோ கொண்டு போய் முடிச்சு இப்ப இங்க வந்து நிக்குது. இன்னும் என்னென்னலாம் பார்க்கணுமோ தெரியல.